நம்ம கைரேகை பாம் ஹிஸ்ட்ரின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போங்க. அந்த காலத்தில் வந்து ரொம்ப நிறைய பாம் ஹிஸ்ட்ரி கைரேகை பார்த்து நிறைய பலன்கள் சொல்கிறவங்க, ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், ஏற்கனவே நீங்கள் இப்படி இருந்திருப்பீங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. ஆண்களுக்கு வலது கையும் பெண்களுக்கு இடது கையும் பார்ப்பாங்க. நம்ம கைரேகை சரி ஓகே, நம்ம கைரேகைலாம் தெரியாதுங்க, இது எந்த ரேகைன்னு தெரியாது, அந்த எந்த ரேகைன்னு தெரியாது. எனக்கு கையில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி கோடு கோடாக இருக்குது, இப்படி ஒரு கோடு இருக்குது, எனக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு சொல்லி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஒரு குறியீடு உங்கள் கையில் இருக்கான்னு பாருங்கள். உங்கள் கையில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சமுதாயத்துக்கு நல்லது செய்யணுன்றதுக்காக அவங்களோட வாழ்க்கையே வந்து சமுதாயத்துக்காக தொண்டு செய்கிறதுக்காக கொண்டு வந்து கொடுத்துருக்கிறவங்க அவங்க கையிலையும் இருக்குது. இப்போ நமக்கு என்னங்க, நம்ம வந்து வாழ்க்கையே இந்த சமுதாயத்துக்கான தொண்டுலாம் செய்யணும்னு நினைக்கலங்க. இவ்வளோண்டு கட்டவிரல் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய தம்பு இம்ப்ரெஷன் எவ்வளோ மாற்றம் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ இறைவனோட படைப்பு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு ஒரு தனி மனிதருக்கும் தனி வாழ்க்கை இருக்குது. அதை தான் இந்த குறியீடாக நமக்கு காமிக்கிறாங்க, கைக்குள்ளேயே வச்சுருக்காங்க. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம கைரேகை பாம் ஹிஸ்ட்ரின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போங்க. அந்த காலத்தில் வந்து ரொம்ப நிறைய பாம் ஹிஸ்ட்ரி கைரேகை பார்த்து நிறைய பலன்கள் சொல்கிறவங்க, ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், ஏற்கனவே நீங்கள் இப்படி இருந்திருப்பீங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. ஆண்களுக்கு வலது கையும் பெண்களுக்கு இடது கையும் பார்ப்பாங்க. இப்பயும் நிறைய பேர் பாம் ஹிஸ்ட்ரி பார்க்குறவங்க இருக்காங்க. அதாவது ஒரு ஆயில் ரேகை, இது வந்து இந்த ரேகை அந்த ரேகை, படிப்புக்கான ரேகை, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. படிப்பு ரேகை இப்படி போனால் நீங்கள் நல்லா படிப்பீங்க, இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லுவாங்க. இது எல்லாமே உண்மைதானான்னு கேட்டால் இது எல்லாமே உண்மைதான். நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி நமக்கு கைரேகைகள் மாறிக்கிட்டே இருக்கும். நம்ம கைரேகை எப்படி இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கை மாறிக்கிட்டே இருக்கும். இது ரெண்டுக்குமே ஒன்றுக்கு ஒன்று இன்டர்லிங்க் ஆனது, ஒன்றுக்கு ஒன்று கனெக்டிவிட்டியோடு இருக்கக்கூடியது. சரிங்களா? இப்போ நம்ம கைரேகை சரி ஓகே, நம்ம கைரேகைலாம் தெரியாதுங்க, இது எந்த ரேகைன்னு தெரியாது, அந்த எந்த ரேகைன்னு தெரியாது. எனக்கு கையில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி கோடு கோடாக இருக்குது, இப்படி ஒரு கோடு இருக்குது, எனக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு சொல்லி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஒரு குறியீடு உங்கள் கையில் இருக்கான்னு பாருங்கள். உங்கள் கையில் இப்போ இந்த எக்ஸ் குறியீடு கையில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு இங்கே இருக்குது பாருங்கள், எனக்கு கை ரேகை எக்ஸ் குறியீடு இருந்தாலே முதல்ல என்ன தெரியுமாங்க, சமூக ஆர்வலர், சமூகத்துக்காக செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க முதல்ல. சரி, நம்ம மட்டும் நல்லா இருந்தால் போதுமா, எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. உங்கள் கையும் பாருங்கள், உங்கள் கையில் எங்கேயாவது எக்ஸ் குறியீடு இருக்கான்னு பாருங்கள். சிலருக்கு வந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்கலாம், சிலருக்கு லைட்டாக இருக்கலாம், சிலருக்கு திக்காக இருக்கலாம், சிலருக்கு தின்னாக இருக்கலாம், சிலருக்கு கையில் இந்த கார்னர் அந்த கார்னர் எங்கே வேணாலும் இருக்கலாம். கையில் எந்த இடத்துல எக்ஸ் குறியீடு இருந்தாலுமே ஞாபக சக்தி நல்லாயிருக்கும். அட போவாங்க, ஸ்கூல் படிக்கிறாங்க, நான் படிக்கும்போதே மறந்து போகுதுன்றீங்களா? அப்படி சொல்லலைங்க. நீங்கள் கொஞ்சம் கவனம் வச்சு படித்து பாருங்களேன், சூப்பராக ஞாபகம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு பார்க்குறீங்களோ ஞாபக சக்தி நல்லா இருக்கும். மன்னிக்கும் குணம் இருக்கும், மறக்கும் குணம் இருக்காது. மன்னிச்சிருவாங்க, சரிங்களா? அட போப்பா அவன் அப்படிதான்ப்பா அப்படின்னு மன்னிச்சு விட்ருவாங்க. ஆனால் அந்த நிகழ்வு இன்னமும் ஞாபகம் வச்சுருப்பாங்க. அந்த நிகழ்வோட தாக்கம் உள்ளுக்குள்ளே இருக்காது. புரிஞ்சுக்கோங்க, அந்த நிகழ்வோட தாக்கம் நமக்குள்ளே இருக்காது, ஆனால் அந்த நிகழ்வு ஞாபகம் இருக்கும். சிலருக்கு மன்னிக்க மாட்டாங்க, மறக்கவும் மாட்டாங்க, அதை புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. புலம்பி என்ன பிரயோஜனம் சொல்லுங்களேன்?
ஆமாம் இப்படி ஆயிடுச்சு என்ன பண்ணும் அவனை அப்படின்னு போட்டு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அந்த புலம்பலை விட்டுருங்க, மன்னிச்சிருங்க. மன்னிக்கிறதுங்கிறது அவ்வளோ பெரிய நல்ல விஷயங்க. யாருக்குன்னு கேட்குறாங்க, அவங்களுக்கான்னு கேட்டால் நமக்கு தெரியாது. ஆனால் நமக்கு ரொம்ப நல்லது. நம்ம புலம்புலேருந்து நம்ம வெளியில் வந்துடுவோம், நமக்கு ரொம்ப நல்லது. சரிங்களா? அப்போ சரி, அப்போ எக்ஸ் குறியீடு இருக்கிறவங்க, இப்போ அலெக்சாண்டர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அலெக்சாண்டர், அப்துல் கலாம் ஐயா, இவங்களுக்கெல்லாமே எக்ஸ் குறியீடு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சமுதாயத்துக்கு நல்லது செய்யணுன்றதுக்காக அவங்களோட வாழ்க்கையே வந்து சமுதாயத்துக்காக தொண்டு செய்கிறதுக்காக கொண்டு வந்து கொடுத்துருக்கிறவங்க. அவங்க கையிலையும் இருக்குது. இப்போ நமக்கு என்னங்க, நம்ம வந்து வாழ்க்கையே இந்த சமுதாயத்துக்கான தொண்டுலாம் செய்யணும்னு நினைக்கலங்க. ஏதோ ஓகே சமுதாயத்துக்கு நல்லது செய்யணும், என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கணும்னு இருக்கீங்களா? ஓகே பரவாயில்ல, எல்லாருக்குமே எக்ஸ் குறியீடு இருக்குனாலே அது நடக்கும். அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக தன்னம்பிக்கை எப்பயுமே இருக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். செல்ஃப் கான்ஃபிடென்ட் நல்லாவே இருக்கும். எவ்வளோ தான் ப்ராப்ளம் வந்தாலும் பரவாயில்ல, சரி போ, அடுத்ததை நம்ம பார்த்துக்கலாம், நம்மளால் முடியும், நம்மளால் முன்னேற முடியும் அப்படின்னு செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிக்கக்கூடிய தன்னம்பிக்கை இருக்கக்கூடிய மனிதர்களாக இருப்பீர்கள். ரொம்ப முக்கியமாக என்ன தெரியுங்களா, எந்த ஒரு விஷயத்தையும் உடனே அப்படியே எடுத்துக்க மாட்டீங்க. ஒரு விஷயம் நடக்குது, ஒரு விஷயம் உங்ககிட்ட வந்து சொல்கிறாங்க அப்படின்னா எல்லாத்தையும் கேட்டுப்பீங்க. கேட்டுக்கிட்டு அதை ஆராய்ச்சி பண்ணுவீங்க. உள்ளுக்குள்ளே ஒன்று ஆராய்ச்சி பண்ணுவீங்க, சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும், இல்லை வெளியில் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும்னு சில ஆராய்ச்சிகள்லாம் பண்ணிவிட்டு அது உண்மைதான் தெரிஞ்ச பிறகு தான் நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஆளாக இருப்பீங்க. சரிங்களா? அதாவது எப்படிப்பட்ட ஆள் சொன்னாலும் சரி, உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான அவங்க உண்மையை மட்டும் தான் சொல்லுவாங்கன்னு தெரிஞ்சாலும் அவங்க சொல்கிறத ஃபஸ்ட்டு கேட்டுப்பீங்க. கேட்டுக்கிட்டு அது உண்மை தான், எந்த அளவுக்கு அதில் உண்மை இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறம் தான் அதை வந்து நீங்கள் பயன்படுத்துறது, நீங்கள் எடுத்துக்கிறது, இல்லை அதுக்காக விஷயங்கள் செய்கிறது எதுவாக இருந்தாலும் நீங்கள் செய்ய ஆரம்பிப்பீங்க. நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் தெளிவான முடிவாக எடுப்பீங்க. ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா அதுக்கான ஒரு சின்ன பிளான் பண்ணுவீங்க. இதனால் இந்த இம்பேக்ட் வரும், இதனால் இந்த பாதிப்புகள் வரும், இதில் நல்லது நடக்கும்னு எல்லாத்தையும் பார்த்து ஆராய்ச்சி பண்ணி முடிச்சுட்டு ஓகே செய்யணுமா, தீர்க்கமான முடிவெடுத்து கரெக்டாக தெளிவாக செய்யக்கூடிய ஆளாக இருப்பீங்க. அதே மாதிரி முடிஞ்ச அளவு எவ்வளோக்கு எவ்வளோ நேர்மையாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு நேர்மையான மனிதராக நீங்கள் இருப்பீர்கள். முடிஞ்ச அளவுங்க. சில இடத்துல கவர்மெண்ட் ஆஃபீஸ் போகிறோம், சில இடத்துல வந்து ஏதோ கமிஷன் கொடுக்கணும், ஏதோ பண்ணணும் அப்படின்னா ஓகே கொடுத்து தான் ஆகணும்னா அந்த இடத்துல கொடுத்து தான் ஆகணும். சரிங்களா? இந்த இடத்துல இது செய்கிறது தப்புனா, இப்போ நீங்கள் டிராஃபிக்கில் போயிட்டுருக்கீங்க, சரிங்களா, க்ரீன் லைட் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, நீங்கள் போயிட்டுருக்கீங்க, ஆரஞ்சுக்கு மாறிடுச்சு, நீங்கள் என்ன பண்ணுவீங்க தெரியுமா? அப்படியே வண்டியை ஸ்லோ பண்ணி நிறுத்திடுவீங்க. ரெட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நிறுத்திட்டு ஓகே ரெட்டு வந்த பிறகு உங்களுக்கு எப்போ க்ரீன் வருது அப்போ தான் நீங்கள் சிக்னலை கிராஸ் பண்ணுவீங்க. சிலர் எப்படி தெரியுங்களா, வேகமாக ஏ க்ரீன் வருது ஆரஞ்சு வச்சு வேகமாக கிராஸ் பண்ணி போயிடலன்னு சொல்லி போவாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஆளாக நீங்கள் இருக்க மாட்டீங்க. எக்ஸ் குறியீடு இருக்கிறவங்க முக்கியமாக அங்கே நேர்மையாக இருக்கணும்னு நினைப்பீங்க நீங்கள். ஏன்னா நமக்கும் நல்லது, மற்றவங்களுக்கும் நல்லது. நேர்மையாக இருக்கிறது எல்லாருக்குமே நல்லது தாங்க, எல்லாருக்குமே ரொம்ப நல்லது தான். அங்கே நேர்மையாக இருப்பீங்க நீங்கள். ரொம்ப முக்கியமாக ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடோடு இருக்கிறவங்களா இருப்பீங்க. மேபி இப்போ உங்களுக்கு ஆன்மீகம்லாம் கடவுள் பக்திலாம், கடவுள் பக்திங்கிறது வேறங்க, ஆன்மீகங்கிறது வேறு. சரிங்களா? உங்களை தங்களைத்தானே, அதாவது தன்னைத்தானே அறிந்து கொள்ளும் முயற்சியில் ஈடுபடுவது தான் ஆன்மீகம்.
தன் ஆன்மா என்பதை உணர்வதற்கான முயற்சியில் ஈடுபடுது. தன் ஆன்மான்னு சரி ஓகே, ஆன்மாலாம் தெரிய வேணாம், நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் கரெக்டாக பண்ணுறேன், நான் பண்ணுறது கரெக்டு தானா, நான் சரியான முறையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேனா இப்படின்னு தன்னைத்தானே ஆராய்ச்சி பண்ணி தன்னைத்தானே சரி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க பாருங்கள். இதுதான் ஆன்மீகம். சாதாரணமாக இருக்கிற மக்களை விட எக்ஸ் குறியீடுக்கு இருக்கிற மக்கள் வந்து ஒரு தனித்துவத்தோடு இருப்பாங்க, ஒரு தனி ஸ்பெஷல் கேரக்டர் இருக்கும். அந்த கேரக்டர் நீங்கள் என்னன்னு உங்களை பற்றி நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த உலகத்துக்கு நீங்கள் நிறைய நல்ல விஷயங்கள் கொடுக்கக்கூடிய ஆளாக மாறிவிடுவீர்கள். அதனால் இதுவரையிலும் உங்கள் கையில் எக்ஸ் குறியீடெலாம் பார்க்கலங்கன்னு சொல்லி இப்போ தான் பார்க்குறீங்கன்னா பார்த்துட்டிங்கன்னா உங்களை பற்றி நீங்கள் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிங்க. நமக்கு எக்ஸ் குறியீடு இருக்குனாலே அப்போ ஏதோ ஒரு சம்திங் ஸ்பெஷல் நம்மக்கிட்ட இருக்குன்னு உங்களை பற்றி ஏற்கனவே ஆராய்ச்சி பண்ணி வச்சுருந்தாலும் சரி, இன்னுமே ஆராய்ச்சி பண்ண வேண்டியவங்களாக இருந்தாலும் சரி, ஆராய்ச்சி பண்ணி உங்களால் இந்த சமுதாயத்துக்கு என்ன நல்லது பண்ண முடியுமோ அதை செய்ய ஆரம்பிங்க. நிச்சயமாக உங்கள் மூலியமாக சமுதாயம் சூப்பராக சிறப்பாக வாழ ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி சமுதாயம் உங்களுக்கு நல்லது கொடுக்க ஆரம்பிப்பாங்க. நமக்கு நல்லது கிடைக்குன்றதுக்காக மற்றவங்க நல்லது செய்யணும்னு அவசியம் இல்லை. நமக்கு நல்லது செய்கிறது நம்ம இயல்பாக இருக்கும்போது நமக்கு நல்லது அங்கேருந்தே கிடைக்க ஆரம்பிச்சிடும், இறைநிலையிலேருந்தே கிடைக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி கைகளில் நிறைய குறியீடுகள் இருக்குங்க. அதற்கான என்ன பலன் கேட்குறீங்களோ அதற்கான பலன்கள் ஒய் குறியீடு இருக்குது, இந்த மாதிரி டிக் மார்க் குறியீடு இருக்குது, இல்லை ஒரு கோடு மட்டும் இருக்குது, இந்த மாதிரி நிறைய குறியீடுகள் இருக்குது. இந்த விரலுக்கு இந்த குறியீடு இருந்தால் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகள் அப்புறமா பொறுமையாக பார்க்கலாம். இப்போ எக்ஸ் குறியீடை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் கையில் இருக்கான்னு பாருங்கள். பார்த்து உங்களோட கேரக்டர் இதே மாதிரி தான் இருக்குது, ஆமாங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கமெண்டில் நீங்கள் உங்களை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். ஆமாங்க நீங்கள் சொல்கிறது கரெக்டாக, எனக்கு இந்த மாதிரி தாங்க இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். சரிங்களா? வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க. இல்லைனா வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி இதை பற்றி டீட்டெயில் கேளுங்க. நிச்சயமாக உங்களுக்கான பதில் கிடைக்கும். நம்ம கைரேகை அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காலத்தில் பத்திரப்பதிவுலாம் பண்ணும்போது தம் இம்ப்ரெஷன், கட்டை விரலை மை தடவி வைப்பாங்க. இப்போ அது டிஜிட்டலாக மாறிடுச்சு. நீங்கள் ஆதார் கார்டு வச்சுருந்தாலும் ஆதார் கார்டு நம்பர் கொடுத்தாலும் கையெழுத்து போட்டாலும் நீங்கள் இப்போ ஒரு சிம் கார்டு வாங்கணும்னா கூட தம் இம்ப்ரெஷன் வைக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ அந்த அளவுக்கு கை கட்டை விரலோட குறியீடு, அதாவது தம் இம்ப்ரெஷன் இருக்கு பாருங்க, அவ்வளோ முக்கியமானது. இதுவரையிலும் இந்த உலகத்தில் பல கோடி மக்கள் வந்திருக்காங்க, போயிருக்காங்க, இன்னமும் வரப்போகிறாங்க. ஆனால் எந்த ஒரு மனிதருக்குமே தம் இம்ப்ரெஷன் ஒன்றாக இருந்தது கிடையாது. எல்லாருக்குமே இவ்வளோண்டு விரல் தாங்க, இவ்வளோண்டு கட்டை விரல், இதுக்குள்ளே இருக்கக்கூடிய தம்பு இம்ப்ரெஷன் எவ்வளோ மாற்றம் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ இறைவனோட படைப்பு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு ஒரு தனி மனிதருக்கும் தனி வாழ்க்கை இருக்குது. அதை தான் இந்த குறியீடாக நமக்கு காமிக்கிறாங்க, கைக்குள்ளேயே வச்சுருக்காங்க. ஸோ அவ்வளோ முக்கியமானது, அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டானது, அவ்வளோ பலன்கள் சொல்லக்கூடியது தான் இந்த தம்பு இம்ப்ரெஷன் குறியீடு. சரிங்களா? இவ்வளோ முக்கியமான குறியீடுகள் நம்ம கைக்குள்ளே இருக்கனாலே நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயம் நல்லது நடந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியுது. இதை பற்றி இன்னும் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் வீடியோவில் கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வாழ்க்கை இன்னும் சூப்பராக வாழ ஆரம்பிக்கலாம். வாழ்க வளமுடன்.